Ranipet மாவட்டம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவில் யோக ஆஞ்சநேயர் திருக்கோவிலுக்கு தமிழகம், ஆந்திர, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்து அதிகமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வார்கள். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் கார்த்திகை பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இதில் அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் இருக்கும். அதன் காரணமாக அடிப்படை வசதி நகராட்சி நிர்வாகம் செய்து வந்தன. பக்தர்கள் வருகையால் இரண்டு மாதங்களுக்கு சுங்கவரி வசூல் செய்ய நகராட்சி நிர்வாகம் பொது ஏலம் விடுவார்கள். தற்போது தமிழக அரசு யோக நரசிம்மர் சுவாமி திருக்கோவிலுக்கு கம்பிவட ஊர்தி தொடங்கப்பட்ட சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக மக்கள் கூட்டம் அதிக அளவில் வருகின்றனர். அடிப்படை வசதி செய்து தரவும் நகராட்சி நிர்வாகத்திற்கு வருவாய் ஏற்படுத்தும் விதமாகவும் சோளிங்கர் நகராட்சி நிர்வாகம் ஓராண்டுக்கான சுங்கவரி வசூல் செய்ய பொது ஏலம் விடப்பட்டது. இதில் ஏலத்தொகையாக இருபத்தி ஐந்து லட்சம் ஏலம் துவங்கப்பட்டு பின்னர் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய் ஏலத்தொகை போனது. அதனைத் தொடர்ந்து பேசிய ஆணையர், கம்பிவட சேவையால் பக்தர்கள் அதிக அளவில் வருகின்றனர். அவர்களுக்கு ஏற்றாற்போல் அடிப்படை வசதிகள் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நகராட்சிக்கு வருவாய் ஏற்படுத்தும் வகையில் சுங்கவரி பொது ஏலம் விடப்பட்டது. ஏலம் எடுத்தவர்கள் நிர்ணயம் பண்ண தொகையை வசூலிக்க வேண்டும். மீறும் பட்சத்தில் ஏலத்தின் நிபந்தனைகள் படி நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் பக்தர்களுக்காக அடிப்படை வசதிகளை சிறப்பாக செய்து தரப்படும் என தெரிவித்தார்.
எதா இருந்தாலும் படிக்கிறதுலே நிற்கணும். இப்ப அதே மாதிரி
அதனால ஒன்றும் இஷ்யூ சார்.
எங்க ஏழை நிற்காதுல்ல சார், அதனால.
அதாவதுங்க, ஊர்ல நாலு பேர் இங்கிட்டு இல்ல, தலைமை.
நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் என் மணி ரெண்டு தரம். நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி
அடுத்த மூணாவது வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வந்து அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, ஒரு லட்சத்தி பத்தாயிரமா கட்டணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர்.
நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் என் மணி ரெண்டு தரம். நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் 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 ஆர் சுதாகர் ஆர் சுதாகர் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ஒரு தரம். நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ஒரு தரம். கேட்கறவங்க கேட்கலாம். நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ரெண்டு தரம் ரெண்டு தரம். கேட்கறவங்க கேட்கலாம். நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ரெண்டு தரம்.
ரெண்டு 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 பேசக்கூடாது. ரெண்டு யாரும் பேசக்கூடாது, சேமிக்க கூடாது. ரெண்டு தரம்.
நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம்.
யாரும்.